மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சார், நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து ட்ரக்ஸ் பயன்படுத்தியதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார்.
இந்தியாவில் கடந்த 5-10 வருஷத்துல தான் வந்து நிறைய பார்க்க ஆரம்பிக்கிறோம். கொக்கைன் வந்து போதைப் பொருள்கள்லேயே ரொம்ப அதிகமான பக்க விளைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள். சேஃப்டி ப்ரொஃபைலுங்கிறது சுத்தமாக இல்லாத ஒரு பொருள்னா இந்த போதைப் பொருள் தான். இப்போ சிகரெட், ஆல்கஹால்லாம் ரொம்ப நாள் கழித்து ஏதாவது பிரச்சனை வரலாம். ஆனால் கொக்கைன்லாம் ஃபஸ்ட்டு யூசேஜ்லேயே they can have a stroke. அந்த ஈர்ப்புலேருந்து வெளியில் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களுமே பார்த்தீங்கன்னா, நான் இது வந்து அடிக்ட் ஆயிட்டேன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. ஆனால் 40 வாட்டி யூஸ் பண்ணியிருக்காரு இல்லையா சார்? நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு ஹார்ட் ரேட் அதிகமாகவோ இல்லை ஹார்ட் அட்டாக்கோ எதுவுமே வரல சார்.
வெளியில் தெரிகிற அளவுக்கு பாதிப்பு இருந்ததோ இல்லையோ, கண்டிப்பாக பாதிப்பு இருந்திருக்கும். பாதிப்பு இல்லாமலாம் யாரும் தப்பிக்க மாட்டாங்க. பல நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மெடிக்கல் ஹெல்ப் கேட்கறதுக்கே தயங்குவாங்க. வெளியே சொல்ல முடியாது, சொன்னால் என்ன ஆகுங்கிற அந்த பயத்துல வரமாட்டாங்க. So they don't seek help. அதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. இந்த சப்ஸ்டன்ஸ் அப்யூஸில் இன்னொரு முக்கியமான பிரச்சனைன்னா ரெக்லெஸ் பிஹேவியர்னு சொல்கிறது. அதாவது ஒரு பயம் இல்லாத ஒரு தன்மையும், அதனால் அவங்களுக்கே அவங்க ஒரு பெரிய ஹார்ம் வரத்துக்கான சாத்தியக்கூறு ரொம்ப அதிகம்.
ஆல்கஹாலோ இல்லை கொக்கைனோ எது யூஸ் பண்ணாலுமே அதிகபட்ச பாதிப்புனா நம்ம உடல்களில் என்ன சார் வரும்?
ஆல்கஹாலையும் கொக்கைனும் நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. ஆல்கஹால்லாம் வந்து அப்பைக்கே அந்த எஃபெக்ட்ஸ் இருக்கும், சில மணி நேரங்கள் உயிர் சேதம் நிகழறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் கொக்கைன் உபயோகிக்கிறவங்களுக்கு பல மடங்கு அதிகம்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம கூட Dr.Dhavapalani Alagappan இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து ட்ரக்ஸ் பயன்படுத்தியதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். இந்த கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கொக்கைன் யூஸ் பண்ணால் நம்ம ஃபிசிக்கலி மென்டலி நம்ம உடம்புல என்ன அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் சார்?
கொக்கைன் வந்து ரொம்ப போதைப் பொருள்கள்லேயே ரொம்ப அதிகமான பக்க விளைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள். கொக்கைன் எடுத்துக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, மூச்சு திணறல் பெருசாக வந்தவங்க, பெரிய ஸ்ட்ரோக் பக்கவாதம் வந்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். கொக்கைன் வந்து போதைப் பொருள்கள்லேயே it's a class A drug. ரொம்பவும் சீரியஸான ஒரு பொருள்.
அது வந்து பிளட் ப்ரெஷரை ரொம்ப தூக்கி விட்டுரும். ரத்தம், இருதயத்துக்கு போகிற ரத்த குழாயெல்லாம் சுருக்கிரும். ஸ்பாசம்னு சொல்கிறது, மொமெண்டரியாக சுருக்கிரும். அதால் பெரிய ஹார்ட் அட்டாக்கு, ரொம்ப அதிகமான பிளட் ப்ரெஷர், அதனால் ஸ்ட்ரோக்கு மற்றும் மூச்சு திணறல் இதெல்லாம் வரத்துக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த சேஃப்டி ப்ரொஃபைலுங்கிறது சுத்தமாக இல்லாத ஒரு பொருள்னால் அந்த மருந்து தான், அந்த போதைப் பொருள் தான். So cocaine is very very harmful.
ஏன்னா இப்போ நார்மலாக வந்து நிறைய பேர் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறாங்க, சிகரெட் அடிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல சார். இதுல இருந்துமே நிறைய யங்ஸ்டர்ஸ் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொக்கைனுமே இப்போ புதுசாக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா சார்? இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார்?
இந்த கம்பேரிசன் வந்து நம்ம பண்ண முடியாதுங்க. ஆப்பிள்ஸ் அண்ட் ஆரஞ்சஸ்ன்னு சொல்கிற மாதிரி. இப்போ சிகரெட், ஆல்கஹால்லாம் ரொம்ப நாள் கழித்து ஏதாவது பிரச்சனை வரலாம். ஆனால் கொக்கைன்லாம் ஃபஸ்ட்டு யூசேஜ்லேயே they can have a stroke. நான் சொன்ன பெரிய ஸ்ட்ரோக்கோ, பெரிய மாரடைப்போ, இல்லை பெரிய அளவில் மூச்சு திணறலோ, பெரிய பக்கவாதமோ, இது எல்லாமே ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்பயே வரத்துக்கான சான்ஸ் ரொம்ப இருக்குது. அடிக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்களே சொன்னீங்க. அடிக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்ப அதிகம். அதாவது அந்த ஈர்ப்புலேருந்து வெளியில் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். இது சிம்பத்தோமிமெட்டிக்னு சொல்கிறது, அதாவது ஹார்ட் ரேட்டை ரொம்ப அதிகமாக்கி விட்டுரும், பிபியை ரொம்ப தூக்கி விட்டுரும். இது ரெண்டும் தான் மேஜர் ப்ராப்ளம்ஸ். அதனால தான் நான் சொல்கிற சைடு எஃபெக்ட்லாம் வருது கொக்கைன் யூஸ் பண்ணுறதால.
இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களுமே பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து அடிக்ட் ஆகிட்டேன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. ஆனால் 40 வாட்டி யூஸ் பண்ணியிருக்காரு இல்லையா சார்? நீங்கள் சொல்கிற மாதிரி அவருக்கு ஹார்ட் ரேட் அதிகமாகவோ இல்லை ஹார்ட் அட்டாக்கோ எதுவுமே வரல சார் இல்லையா சார்?
இல்லை, நம்ம அவங்க மானிட்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஒரு தடவையுமே இப்போ உங்களுக்கும் எனக்கும் ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் 70 இருக்குன்னு வச்சுக்குவோம், 60 இருக்குன்னு வச்சுக்குவோம். நீங்கள் அந்த கொக்கைனை எடுத்தால் கண்டிப்பாக டபுள் ட்ரிபிள் the time சஸ்டெயின்டாக பல மணி நேரங்களுக்கு இருக்கும். அதனால் அவருக்கு இப்போ வெளியில் தெரிகிற அளவுக்கு பாதிப்பு இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக பாதிப்பு இருந்திருக்கும். பாதிப்பு இல்லாமலாம் யாரும் தப்பிக்க மாட்டாங்க. கொக்கைன் எடுத்துக்கிட்டு இருக்கிறவன் யாராவது பெரிய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாவோ ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியோ ஆவோ அவங்க they can't excel. பெரிய அளவில் அவங்களால பெருசாக சாதிக்கவோ நிரூபிக்கவோ முடியாது.
இதை தொடர்ந்து யூஸ் பண்ணால் என்ன ஆகும் சார் இது?
நம்ம இருதய பலவீனம் அடைகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகம் இருக்குது. Heart failure, heart damage, cardiac damage வரத்துக்கான chance ரொம்ப அதிகம்.
இப்போ ஒருத்தர் அதை யூஸ் பண்ணுறாரு, உடனே அவங்க பாடி எப்படி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும் சார் அது?
கொக்கைன் அதான் யூஃபோரியா தாங்க. இவங்க எல்லாரும் எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன் நம்மளால் எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலையை க்ரியேட் பண்ணும். உங்கள் தாட் ப்ராசஸை மாற்றி விட்டுரும் அப்பைக்கு. So all those are the perceived effects. அதாவது அவங்க உணரக்கூடிய இந்த தன்மைகளுக்காக தான் அவங்க எடுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாதது நான் சொன்னதெல்லாம், இருதய துடிப்பு ரொம்ப வேகமாக போகிறது, இல்லைன்னா ரத்த ஓட்டமே தடைப்பட்டு போகிறது, இல்லை ரத்த குழாய் வெடித்து ஸ்ட்ரோக் வர்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கலாம்.
இப்போ அவங்க இதெல்லாம் யூஸ் பண்ண சொல்ல அவங்களுக்கு சின்ன சின்ன அறிகுறிகள் தெரியும் இல்லையா சார்? இந்த மாதிரி இருக்குன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
அவங்களுக்கு அதெல்லாம் தெளிவாக இருக்கிறவங்களுக்கு தான் அதெல்லாம் புரியும், அந்த புரிதல் ஏற்படும்.
ம்.
ஸோ அவங்களுக்கு தெரியறதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி.
ம்.
அந்த அந்த உணருதல் வந்து இருக்காதுங்க. ஏன்னா போதையில் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிற உள்ளுணர்வெல்லாம் இருக்காது.
இப்போ நம்ம கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நிறைய ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகுறாங்க இல்லையா சார்? இப்போ நிறைய உமன்ஸும் யூஸ் பண்ணுறாங்க, மென்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த உமன்ஸ் யூஸ் பண்ண சொல்ல அவங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றங்கள் ஏற்படும் சார் அவங்க உடம்புல?
ஆண் பெண் ரெண்டுக்கும் காமன் தான். பட்டு ஆணுக்கு அந்த நான் சொன்ன ஹார்ட் அட்டாக் மாரி விஷயங்கள்லாம் வரத்துக்கு சாத்தியக்கூறு அதிகம். ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொதுவாகவே ஆம்பளைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகம். அதுலேயும் அவங்க கொக்கைன் எடுத்தாங்கன்னா ஈவன் மோர் ஹையர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விமனுக்கு கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு மேபி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் மற்ற எல்லாமே காமன். நெஞ்சில் நீர் கோத்துட்டு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்படுறது, ஸ்ட்ரோக்கு, அதெல்லாம் common for both the sexes. It is clearly a life endangering drug. உயிர் சேதம் நிகழறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் கொக்கைன் உபயோகிக்கிறவங்களுக்கு பல மடங்கு அதிகம்.
ஏன்னா இப்போ ஒரு பிளட் சாம்பிள்ஸ் கூட எடுத்திருந்தாங்க சார். அந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணால் 45 நாட்கள் வரைக்கும் அது நம்ம பிளட்ல அந்த செல்ஸ் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார். அது எப்படி?
இது உடனடியாக டிஸ்போஸ் ஆகாது.
ம்.
நீங்கள் அந்த டாக்ஸிகாலஜி ரிப்போர்ட்ஸில் கொஞ்ச நாளைக்கும் கண்டுபிடிக்கும். 45 நாளான்னு எனக்கு தெளிவாக தெரியல, பட்டு கொஞ்ச நாளைக்கு அது சிஸ்டமில் இருக்கும். நம்ம உடம்பு ஃபுல்லாக நம்ம அதுலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகிற வரைக்கும் நம்ம பிளட் டெஸ்ட்டில் கண்டுபிடிக்கலாம்.
ம். இப்போ நம்ம ஒரு ஆல்கஹாலோ இல்லை கொக்கைனோ எது யூஸ் பண்ணாலுமே அதிகபட்ச பாதிப்புனா நம்ம உடல்களில் என்ன சார் வரும் நமக்கு?
ஆல்கஹாலையும் கொக்கைனும் நம்ம கம்பேரே பண்ணக்கூடாதுங்க. ஆல்கஹால்லாம் வந்து அப்பைக்கு அந்த எஃபெக்ட்ஸ் இருக்கும் சில மணி நேரங்கள். அதுக்கப்புறமும் கிராஜுவலாக தான் லிவர் டேமேஜ். அப்புறம் இப்போ சில கேன்சர்ஸ் எல்லாம் ஆல்கஹால் கூட ரிலேட் பண்ணி ரிசர்ச்லாம் வந்திருக்கு.
இது கொக்கைன் வந்து நான் சொல்கிற மாதிரி இமீடியட்டாக உயிர் போகிறதுக்கான அதாவது இப்போ நீங்கள் ஒரு தெரியாமல் கரெக்டான டோஸ் எடுக்காமல் ஜாஸ்தி எடுக்கிறாருன்னு வச்சுக்குவோம்.
இம்மிடியட்டா உயிர் போயிடும்.
திடீர்னு பிளட் ப்ரெஷர் ஷூட் ஆயிடுச்சுன்னா அவர் பெரிய ஸ்ட்ரோக்கோ பெரிய மாரடைப்போ உடனே வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அந்த வகையில் this is much more dangerous. நம்ம இதையும் அதையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது.
அவங்கள காப்பாற்ற முடியுமா சார்? இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி எமர்ஜென்சி
எவ்வளோ சீக்கிரம் வராங்க, எவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். பல நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மெடிக்கல் ஹெல்ப் கேட்கறதுக்கே தயங்குவாங்க. பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? அப்போ அதனால் வந்து அவங்க ஸோ நமக்கு உடம்பு நம்ம கொக்கைன் எடுத்தோம், இதனால் நமக்கு உடம்புக்கு ஏதோ பெரிய பாதிப்பு அந்த மாதிரி இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது அவ்வளோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லை.
வெளியே சொல்ல முடியாது.
வெளியே சொல்ல முடியாது, சொன்னால் என்ன ஆகுங்கிற அந்த பயத்தில் வரமாட்டாங்க. So they don't seek help. அதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை.
இப்போ நீங்க ஹார்ட் அட்டாக் சொல்றீங்களா சார்? ஹார்ட் அட்டாக் தவிர்த்து வேற இந்த மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து மென்டலி ஏதாச்சும் அஃபெக்ட் ஆவாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக இல்லை. இட்ல இந்த மெமரி, தாட் ப்ராசஸ் எல்லாம் வந்து லாங் டேர்ம் தொடர்ந்து தொடர்ந்து எடுக்கிறவங்களில் அது எல்லாமே பாதிக்கப்படும். இந்த வே தேர் திங்கிங், எப்படி யோசிக்க முடியுங்கிறதெல்லாம் வந்து ரிசர்ச்சே இருக்குது. சப்ஸ்டன்ஸ் அப்யூஸில் இருக்கிறவங்களோட மூளை செயல்பாடு கண்டிப்பாக வித்தியாசமாக மோசமாக தான் இருக்கும். ரெண்டாவது அவங்க சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான சாத்தியக்கூறு ரொம்ப அதிகம். டிப்ரெஷன் வர்றதுக்கான, அதாவது ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோட, ரொம்ப தாட்ஸ், அதாவது நம்ம தற்கொலை பண்ணிக்கணுங்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் ரொம்ப அதிகம் வரும்.
ஓ, இதெல்லாம் யூஸ் பண்ணா இதெல்லாம் நம்ம தாட் வரும்.
தொடர்ந்து தொடர்ந்து ஒருத்தவங்க சப்ஸ்டன்ஸ் அபியூஸ், அதாவது ஒரு போதைப் பொருளில் அடிமையாகி இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப காமன். அதால் எப்படி பார்த்தீங்கன்னாலும் it doesn't make any sense. இது ஏன் செய்யணுங்கிற ஒரு கேள்விக்கு பதிலே கிடையாது. செய்யக்கூடாதுங்கிறதுக்கு 1000 ரீசன் சொல்கிறேன். செஞ்சால் எனக்கு இந்த இந்த இதெல்லாம் வருது, ப்ளஷர்ஸ்லாம் வருதுங்கிறது இட்ஸ் கம்பேரிசனே இல்லை.
இதுக்கு முன்னாடி இப்போ நீங்க ஒரு டாக்டரை பார்த்துருப்பீங்களா சார்? இதுக்கு முன்னாடி ஒரு 90s காலங்களுக்கு முன்னாடி வந்து வெறும் ஆல்கோஹால் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ட்ரக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா சார்? இவங்க வந்து என்னென்ன மாதிரி டிசீஸுக்கு வந்து பாதிப்பு அதிகமாக ஏற்படுது சார்? இவங்களுக்கு நிறைய பேர் இப்போ கேன்சர் வருது, கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது சார். இப்போ தான் இது அதிகமாக இருக்கா சார்?
நானாக மேலை நாட்டில் இங்கிலாந்தில் வேலை பார்த்துருக்கேன் ரொம்ப வருஷம். அங்கே வந்து அப்பயே 90s early 2000ஸ்லேயே ரொம்ப காமனாக வரும். இந்தியாவில் நீங்கள் சொல்கிற மாதிரி சமீப காலங்களில் தான் வந்து கடந்த 5-10 வருஷத்தில் தான் வந்து நிறைய பார்க்க ஆரம்பிக்கிறோம் cases. Drug abuse, substance abuse வெளியில் தெரிஞ்சு வர்றது. இன்னமும் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் பிரச்சனை வரணுங்கிறதால நம்ம கொஞ்சம் தான் பார்க்குறோம். இன்னும் ஏகப்பட்டது இருக்கலாம். இந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸில் இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா, அவங்க வந்து they will be vulnerable to have a reckless பிஹேவியர்னு சொல்கிறது.
ஸ்மோக் பண்றது. ஓ.
அதாவது ஒரு பயமில்லாத ஒரு தன்மையும், அதனால் அவங்களுக்கே அவங்க ஒரு பெரிய ஹார்ம் வரத்துக்கான சாத்தியக்கூறு ரொம்ப அதிகம்.
ம். ம்.
ஸோ இப்போ வண்டியை ஓட்டிடுறாங்க, இல்லை தவறி மாடியிலேருந்து கீழே விழுறாங்க, மொட்டை மாடியில், ஒரு பயம் இல்லாத ஒரு நிலை இருக்கும்.
ம். ம்.
நார்மலாக யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க, இருக்காது.
ஒரு மனித தன்மையே இருக்காது. எதை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க.
அதனால் அவங்க they become vulnerable, ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பாங்க.
இப்போ ஒருத்தவங்க இதுக்கு ரொம்ப அடிக்டா இருக்காங்க, அடிமை ஆயிட்டாங்கன்னா அவங்கள எப்படி சார் வெளிக்கொண்டு வர்றது? இல்லை
சைக்காட்ரிஸ்ட் பார்க்கணுங்க. They will need psychiatric counselling. சில நேரத்தில் ஹாஸ்பிட்டலைஸும் பண்ணணும், அதாவது இன்பேஷண்ட்டாக வச்சு வைத்தியம் பார்க்கணும். மருந்துகள்லாம் இருக்குது. அந்த சைடு எஃபெக்ட், ஃபிசிக்கல் எஃபெக்ட்ஸ்லாம் போக்குறதுக்கு மருந்தெல்லாம் கொடுக்கலாம். They need to be supported. ஒரு நல்ல ஒரு இமோஷ்னலி ஸ்டேபிள் என்விரான்மெண்ட்டில் இருக்கணும். யாராவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கணும். மற்றபடி it's any addiction is treatable.
இதுல இருந்து அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர முடியும்.
வெளியில் வரலாம். ஃபஸ்ட்டு அவங்க they should be willing. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான ஒரு என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணணும். Psychiatric counselling is very important.
இப்போ நிறைய பேர் வந்து நான் வந்து அதுக்கு அடிக்ட் ஆயிருக்கேன்னே தெரியாது இல்லையா சார்? அவங்க வீட்டில் இருக்க பேரண்ட்ஸோ யாராச்சும் கூட இருக்கவங்களோ தான் அதை வந்து உணர்ந்து அவங்கள கூட்டிட்டு வரணும் இல்லையா?
கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கே புரிதல் இல்லாத போது வேற ஒருத்தவங்க சொல்கிறத கேட்பாங்களாங்கிறதும் தெரியல.
ம். ம்.
அப்படி அவங்க கேட்டு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் அது. பேசாமல் வருமுன் காப்போங்கிறது தான் பெஸ்ட்டு பாலிசி இதில்.
ம்.
அதால் இது experimentation with hard drugs is very very dangerous.
ம். இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து இவ்வளோ நாள் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸ் தெரியுது, நான் வந்து இப்படி யோசிக்கிறேன், இல்லை எனக்கு இந்த மாதிரி தாட்ஸ் வருது, இல்லை என் உடல்கள்லேயே வந்து நெஞ்சு வலி வருது, சடனாக நெஞ்சு வலி வருது, இல்லை நமக்கு வயிறு வலிக்குது, இந்த கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் வருதுலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்ல சார். அவங்க வந்து என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் சார் உடனே பார்த்து?
செல்ஃப் ட்ரீட்மெண்ட்லாம் இதுக்கு நம்ம அட்வைஸே பண்ணக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு அந்த உணர்தல் இருந்தாலே பெரிய விஷயம். முக்கால்வாசி நேரம் அவங்க போதையில் இருக்கிறப்பயோ இல்லை அந்த மருந்தோட எஃபெக்டில் இருக்கிறப்பயோ அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு கால் அவங்களுக்கு ஏதாவது சிம்டம் இருந்ததுன்னா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரணும்.
இப்போ நிறைய பேர் இந்த ஆல்கஹால் தொடர்ந்து யூஸ் பண்ணுறாங்களே சார், அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் இது? ஏன்னா ஒரு 30 வருஷம் 20 வருஷம்லாம் தொடர்ந்து குடிக்கிறாங்க சில பேர். இப்போ சின்ன பசங்க ஒரு 17 18 வயசு பசங்களும் குடிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி சார்?
ஆல்கஹால் டிபெண்டன்ஸ் வந்து அதாவது ஆல்கஹால் இன் மாடரேஷன் ஒரு பக்கம், இன்னொன்று தொடர்ந்து சின்ன வயசுலேயே ஆரம்பிக்கிறது, தொடர்ந்து எடுத்துக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா liver damage is the most common, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் லிவர் டேமேஜ். ஆனால் அதையும் மீறி இருதய துடிப்பை சீராக இல்லாமல் கார்டியாக் ஃபெயிலியர் வரலாம், அந்த ஹார்ட் மசில் வீக் ஆகலாம், கார்டியோமயோபத்தின்னு சொல்கிறது. அதெல்லாமே ஆல்கஹால் தொடர்ந்து எடுத்துக்கிறதால வர்றது. ஆனால் அது வந்து நாளடைவில் வரும், ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எடுத்துக்கிறதுல வராது. So alcohol is also a poison. Smoking வந்து is associated with many cancers. பல கேன்சர்ஸ் வந்து ஸ்மோக்கிங்க்கும் அதுக்கும் ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ ஓரல் கேன்சர்ஸ்லேருந்து லங் கேன்சர்லேருந்து ரீனல் கேன்சர்லேருந்து பிளாடர் கேன்சர் எல்லாத்துக்கும் வந்து ஸ்மோக்கிங் அசோசியேஷன் தெளிவாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். Smoking leads to cancer in the long term. So இது என்னன்னா எவ்வளோ நாளைக்கு யாருக்குங்கிறதெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. But it is very very common. யூனிவர்சலாக தடைப்பட்ட பட்ட ஒரு விஷயம் வந்து ஸ்மோக்கிங் தான். அதனால் அதில் எந்த ஒரு வேற்று சிந்தனையோ இல்லை இன்ஈக்குவல் இதுவோ இல்லை. So smoking is a terrible thing.
இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, உங்கள் லைஃப்பை பார்த்துக்கோங்கன்னா என்ன சொல்வீங்க சார்?
இப்போ இந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்ன்னு சொல்கிறது இல்லையா, இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் பெட்டர், கிட்டேயே போகாமல் இருக்கிறது தான் பெட்டர். ஸோ ஒன்றும் இல்லை, இப்போ இது பெருசாக சைடு எஃபெக்ட் இருக்காதுன்னு யாராவது சொல்லி உங்களை எடுக்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக எடுக்காதீங்க. ஸோ சூசைடல் தாட்ஸ், அதாவது தற்கொலை முயற்சிகள்லாம் ரொம்ப காமன் இந்த மாதிரி இதை எடுக்கிறவங்க. ஒரு தன்னைத்தானே ஒரு கில்ட் ஃபீலிங்கும் இருக்கும், ரொம்ப இருக்கும். அதை தவிர உடம்புல பல மாற்றங்கள் ஏற்படும். எப்படி பார்த்தீங்கன்னாலும் இது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயமாக தான் அதை பார்க்கணும் நம்ம.
சரி, ஓகே சார். இந்த சின்ன சின்ன பசங்களுக்குலாம் வந்து இப்போ ஹார்ட் அட்டாக் வருது இல்லை சார், ரொம்ப சின்ன வயசு பசங்களுக்குலாம் ஹார்ட் அட்டாக் வருது, அது எப்படி சார்? அது
அது காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸுங்க.
இது ஆப்வியஸ்லி கொக்கைன் மாதிரி பொருட்கள்லாம் ஸ்பாசம். ரெண்டாவது ஹார்ட்டை வந்து இப்படி துடிச்சிக்கிட்டு இருக்க ஹார்ட் வந்து இப்படி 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 துடிக்குதுன்னா அதுக்கு ஆக்சிஜன் தேவை திடீர்னு ரொம்ப அதிகமாகிடும். அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். சில நேரத்தில் பிளட் வெசலே சுருங்கிரும், ஸ்பாசம்னு சொல்லி சொல்கிறது. இருதயத்துக்கான ரத்த குழாயெல்லாம் சுருங்கிரும். இதுக்கு வெளியில் இப்போ பொதுவாகவே யங்ஸ்டர்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் ஏன் ஜாஸ்தி ஆகுதுன்னா ரெண்டு மெயின் ரீசன்ஸ். ஒன்று வந்து டயட்ரி, இப்போ நம்ம எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் காலம். ரெண்டாவது எக்ஸசைஸ் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒரு 20-25 வருஷத்துக்கு போனாங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா கடைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணுன்னா எல்லாம் நடந்து தான் போயிட்டு இருந்தோம், இல்லை சைக்கிளில் போவோம். ஸ்கூலுக்கெல்லாம் முக்கால்வாசி பிள்ளைங்க வந்து நடந்து தான் போயிட்டு இருந்தது. இப்போ யாரும் வீட்டிலேருந்து 50 அடிக்கு மேலே ஸ்கூட்டரு இல்லை இது இல்லாமல் போக யாருமே நடக்கிறது இல்லை. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது மூணாவது விஷயம் தூக்கம். ரத்த அழுத்தம் வந்து ரொம்ப பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகிருச்சு இப்போல்லாம். நிறைய பேர் கண்ணு முழிக்கிறாங்க, நேரம் கெட்ட நேரத்தில் தூங்குறாங்க. தூக்கம் கெட்டுச்சுன்னா ரத்த அழுத்தம். இந்த மூணு தான் main reason. Dietary, lack of exercise, ரத்த அழுத்தம். தூக்கமின்மையால் ரத்த அழுத்தம் கூட இருக்கிறது. கொஞ்சம் பொதுவாகவே இந்த சோஷியல் மீடியாலாம் ஆங்ஸைட்டி ரொம்ப அதிகப்படுத்திடுது. லைக்ஸ் வருதா, ஏன் இதை பார்க்குறாங்களா இப்படி அப்படின்னு. இந்த எக்ஸ்பெரிமெண்டிங் வித் சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ், அதாவது போதைப் பொருட்களை உபயோகப்படுத்தி பார்க்கலாமா, ஒரு தடவை பண்ணலாமாங்கிற சிந்தனைக்கு எப்படியாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருங்க. அந்த பக்கமே போகாதீங்க. இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்குது. அது எல்லாமே பெரிய அளவில் இருக்கும். அதோட பாதிப்பெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம். Lead a healthy life.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதுக்கப்புறம் அதை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நம்புவோம் சார். ரொம்ப நன்றி சார்.
Thank you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.